செய்தி அறிக்கையிடலுக்கு அப்பால் சென்று எதிர்கால சந்ததியினருக்கு ஊடகம் சார் தெளிவை ஏற்படுத்தும் நோக்கில் நியூஸ் ஃபர்ஸ்டினால் முன்னெடுக்கப்படும் பாடசாலை மாணவர்களுக்கான பயிற்சி பட்டறையின் மற்றொரு கட்டம் இன்று நடைபெற்றது.
அவிசாவளை தல்துவ முஸ்லிம் மகா வித்தியாலயத்துக்கு சென்ற Newsfirst குழுவினருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. செய்தி அறிக்கையிடல், செய்தி வாசிப்பு, நவீன ஊடக பயன்பாடு, செய்தி அறையின் செயற்பாடுகள் உள்ளிட்ட பல்வேறு பயிற்சிகள் மாணவர்களுக்கு வழங்கப்பட்டன. தலைமைத்துவ பயிற்சியும் இதன்போது மாணவர்களுக்கு வழங்கப்பட்டதுடன் மாணவர்கள் மிகுந்த உற்சாகத்துடன் அதில் பங்கு பெற்றனர். மாணவர்களின் திறமைகளை வெளிப்படுத்துவதற்கும் இதன்போது சந்தர்ப்பம் அளிக்கப்பட்டது. இந்த பயிற்சி பட்டறையில் தாம் பெற்றுக்கொண்ட அனுபவங்கள் தொடர்பில் மாணவர்கள் இவ்வாறு கருத்து தெரிவித்தனர்.
நிறுவனத்தினால் நடாத்தப்பட்ட இந்த பயிற்சி பட்டறையின் மூலம் செய்திகள் ஒலிபரப்பாகும் முன்பும் செய்திகள் ஒலிபரப்பாக்கிக் கொண்டிருக்கும் போதும் என்ன நடைபெறுகின்றது என்பதையும் ஊடகத்துறையில் பிரவேசிப்பதற்கு நாம் என்ன என்ன முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என்பதையும் அறிந்து கொண்டோம்.
பயிற்சி பாச வந்து எங்களுக்கு மிக எங்களோட நண்பர்கள் வந்து இதன் மூலம் நிறைய பயனை பெற்றாங்க.
பட்டறையானது ஊடகவியல் சம்பந்தமான சில தகவல்களை தந்தது.
ஊடகவியல் சம்பந்தமான இந்த பயிற்சி பட்டறையானது எங்களுக்கு மிகவும் பயனை அளித்தது.
நியூஸ் ஃபர்ஸ்டின் சேவையை பாராட்டி அவிசாவளை தல்துவ முஸ்லிம் மகாவித்யாலயத்தினால் இதன்போது நினைவு சின்னங்களும் வழங்கப்பட்டன.
திறனுள்ள மாணவர்களை வெளியாக்குவதற்காக வேண்டி எமக்கு தரக்கூடிய இந்த ஊக்கம் உண்மையிலே பாராட்டத்தக்கது. மகாராஜா நிறுவனத்தில் அவங்களுடைய ஒவ்வொரு செயல்பாடும் இந்த நாட்டுக்கு ஒரு பெரிய ஒரு தேவையாக கருதுகிறேன் நான்.